Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு பத்து நாள்களாகவே தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, போதைப்பொருள் கடத்தல். இது மத்திய போதைப்பொருள் கடத்தல் குழுமம் தான் இந்த கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகளை இப்போ ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே பல்வேறு இடங்களில் போதைப்பொருள் கடத்தலை ரொம்ப தீவிரமாக கண்காணித்து அதில் தொடர்புடைய ஆட்களை கைது பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக சென்னையில் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்ட போது அவருக்கு பின்னணியில் இந்த போதைப்பொருள் கடத்தலில் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கான போதைப்பொருள் பரிமாற்றம் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி சேலத்தைச் சேர்ந்த ஒருத்தரை கைது பண்ணியிருக்கோம். அவர்கிட்ட எல்எஸ்டி அப்படிங்கிற ஒரு நிறம், மனம், சுவை இல்லாத போதைப்பொருள் கடத்தலை நாங்கள் பிடிச்சிருக்கிறோம். இவர்கிட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது அந்த எல்எஸ்டிங்கிற ஒரு மில்லிகிராம் அளவிலான போதைப்பொருள் பொட்டலங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது வந்து ஸ்டாம்பு வடிவில் தான் இருக்கும் அப்படின்னு அதை பற்றி மத்திய போதைப்பொருள் தடுப்பு முனையத்தினுடைய கண்காணிப்பாளர் அரவிந்தன் அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருந்தார். அந்த நேர்காணல் கடந்த நாலஞ்சு நாளாக சேலம் மாவட்ட பகுதிகளில் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இது குறித்து சேலம் மாவட்ட காவல்துறையிலும் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகை துறை நண்பர்கள் யார்கிட்ட விசாரித்தாலுமே இங்கே அந்த மாதிரி எந்த செய்தியும் கிடைக்கல. இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய பிரவீன்குமார் அப்படிங்கிற தோழர்கள்ட்ட நான் இதை பற்றி விசாரிக்கும் போது செவ்வாய்ப்பேட்டையில் தான் கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவரை வந்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி தெரியுது. ஆனால் எந்த இடம் அப்படின்னு தெரியலன்ட்டார். காவல்துறையினுடைய பல்வேறு தரப்பு அதிகாரிகளை நம்ம இதை விசாரித்த போதும் சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் தான் அவர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அவரை பற்றி எந்த முழுமையான விவரங்களும் தெரியாத சூழலில் நம்முடைய விசாரணையை தீவிரப்படுத்தினோம். அதனுடைய விளைவாக கடைசியாக அவர் யாருங்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சுது. இந்த எல்எஸ்டி அப்படிங்கிற போதைப் பொருளுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தலைமையாக இருந்தது இந்த சேலத்தை சேர்ந்த பாலாஜி அப்படிங்கிறவர் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த நபர் சேலம் செவ்வாய்ப்பேட்டையில் தான் இருந்துகிட்ருக்காரு. சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவர். குறிப்பாக குஜராத் மாநிலத்தோடு வட இந்தியாவினுடைய பல்வேறு நகரங்களோடு தொடர்புடையவர். இந்த பகுதி சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் இருக்கிற பெரும்பாலான சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாமே வெள்ளி வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவரும் வெள்ளி வியாபாரம் பண்ணுறதா தான் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிட்டு இருக்குது. அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்குமே தெரியுது. செவ்வாய்ப்பேட்டையில் இவருடைய வீடு எங்கே இருக்குங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிக்கும் போது இப்போ கரிகாலன் தெரு அப்படின்னு சொல்லக்கூடிய தெருவினுடைய பழைய பெயர் கண்ணார தெருன்னு சொல்லுவாங்க. அந்த தெரு குறிப்பாக சேலம் செவ்வாய்ப்பேட்டை தீயணைப்பு நிலையத்துக்கு பக்கத்தில் மார்க்கண்ட விலாஸ் அப்படிங்கிற ஒரு பாத்திரக்கடை இருக்குது. அந்த பாத்திரக்கடைக்கு நேர் எதிரில் போகக்கூடிய தெரு தான் கண்ணார தெரு. இந்த கண்ணார தெருவில் ஒரு ஒரு பர்லாங் தூரம் உள்ளே போனோம்னா பக்கத்தில் இருக்கிற நாகையர் தெருவுக்கு போகிறதுக்காக ஒரு சையது சாதிக் தெரு அப்படின்னு ஒரு சின்ன தெரு இருக்குது. இந்த தெரு மொத்தமே ஒரு அஞ்சு ஆறு அடி அகலம் உள்ள ஒரு தெரு தான். அந்த தெருவுக்குள்ளே மொத்தம் ஒரு பதினஞ்சு வீடுகள் தான் இருக்குது. ரொம்ப குறுகலான ஒரு பகுதி. ஆட்டோவோ காரோ எதுவும் போக முடியாது. டூ வீலரில் மட்டும் ஒருத்தர் போனால் ஒருத்தர் எதிர்த்து வர முடியாது அப்படிங்கிற அளவிலான அந்த சின்ன தெரு இருக்குது. அந்த தெருவுக்குள்ளே தான் இந்த பாலாஜி அப்படிங்கிற குடி இருந்துட்டு இருக்காரு. பாலாஜியினுடைய அப்பா பேர் சக்கரபாணி. இவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் தான் உயிரிழந்ததாக சொல்கிறாங்க. இவர் ஆரம்ப காலத்திலிருந்தே அந்த பகுதியில் எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் சும்மா தான் சுற்றிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கும் சுருட்டு பிடிக்கிற பழக்கம் வந்திருக்கு. தெருவில் எந்த இடத்துல எந்த நேரத்தில் பார்த்தாலும் வாயில் சுருட்டோடு தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். எந்த நேரமும் தெருவில் நடந்து சுற்றிட்டு தான் இருப்பார் தவிர இவருக்கு நிரந்தரமான தொழில்னு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய பையன் தான் பாலாஜி. இவங்க அம்மா பேர் விஜயலட்சுமி. விஜயலட்சுமி அம்மா மட்டும் தான் இப்போ இருக்கிறாங்க. இவங்க முதல்ல ராஜா டாக்கீஸ் அப்படிங்கிற ஒரு தெருவில் குடியிருந்துட்டு இருந்திருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் தான் இந்த தெருவுக்கு குடி வந்திருக்காங்க. இவருக்கு திருமணம் ஆயிட்டது. அவங்களும் கணவனோடு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாமல் ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே விவாகரத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய நாகையர் தெருவில் தான் குடியிருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் இந்த ரெண்டு குடும்பத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு ஆண்டுகளாக தனிக்கட்டையாக தான் இந்த பாலாஜி வாழ்ந்துட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டர் மட்டும்தான் இருக்குது. ஆண்டொன்றுக்கு இவர் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பாரா அப்படிங்கிறதே சந்தேகம்தான் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் வெள்ளி வியாபாரம் செய்வதாக அடிக்கடி வட இந்தியாவுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருப்பார். ஒரு மாதத்தில் சில நாள்கள் மட்டும்தான் சேலத்தில் தங்கியிருப்பார். மீதி நேரம் முழுக்க வட இந்தியாவில் தான் இருப்பார். ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் மட்டும் வச்சுக்கிட்டு இருப்பார். மற்றபடி அவர் வேறு எந்த அளவிலான தொழிலும் இங்கே கிடையாது. மற்றபடி காரோ பெரிய அளவிலான வாகனங்களோ பெரிய அளவிலான நண்பர்களோ இங்கே அவர் கிடையாது அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாங்க. கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இவர் வந்து சேலம் செவ்வாய்பேட்டையில் அவருடைய வீட்டில் தான் கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ அல்லது உள்ளூர் போலீஸாருக்கோ தெரியாத அளவு ரொம்ப ரகசியமாக தான் கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இன்று வரையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாமே தொழில் விஷயமாக அவர் வெளியூர் போயிருக்கிறதா தான் நினச்சிட்டு இருக்காங்க. இவர் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறத அங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது இருக்கா. இந்த சூழலில் இந்த பாலாஜிக்கு பின்னால் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேரை கைது பண்ணியிருக்கிறதாகவும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கண்காணிப்பாளர் அரவிந்தன் சொல்லியிருக்காரு. இவரே ஒருத்தர்கிட்ட கூலி வேலைக்கு போகிற அளவிலான தகுதி உள்ள நபராக தான் இவர் தெரிகிறாரே தவிர இவர் ஒரு பதினஞ்சு இருபது பேரை வச்சுக்கிட்டு வட இந்தியாவுடைய பல்வேறு நகரங்களில் கல்கத்தா, ஜெய்ப்பூர், மும்பை, ஹைதராபாத் இந்த மாதிரியான நகரங்களில் ஆட்களை வச்சு வியாபாரம் செய்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்கிடமான செய்தியாக தான் தெரியுது. தமிழ்நாடு காவல்துறை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான காவல்துறை ஒரு வழக்கை முடிக்கிறதுக்கு எப்படி வேண்டுமானாலும் பொய் பேசுவாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பல செய்திகளில் பார்த்துருக்கோம். இந்த விதத்திலும் கூட இந்த பாலாஜி அப்படிங்கிற ஒரு நபரை இவர் தான் ஒரு மிக முக்கியமான கிங் அப்படிங்கிறார். இந்த தொடர்பினுடைய ஒரு முதன்மை ஆணி இவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவருடைய பின்புலத்தை விசாரிக்கும் போது அந்த மாதிரி எதுவுமே தெரியல. ஒரு ஆக்டிவா ஸ்கூட்டர், அதுவும் பழைய ஸ்கூட்டர் தான் அவர் வச்சுக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க தவிர இவருக்கு நவீன வசதி வாய்ப்புகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆளாக இல்லை. இவருக்கு சொந்த வீடு கிடையாது. அப்பா இறந்ததுக்கு பிறகு ஒரு ஓராண்டு காலம் இந்த ராஜா டாக்கீஸ் தெருவிலேயே குடியிருந்துட்டு இப்போ தான் இந்த சையது காதர் தெருவுக்கு இவர் குடி வந்திருக்காரு. இந்த இதுவும் வாடகை வீட்டில் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அளவிலான வசதியான வீடு கூட அது கிடையாது. அப்படி இருக்கும்போது இவருக்கு பின்புலமாக இவ்வளோ பேர் இருந்தாங்கங்கிறதும் ஒரு சந்தேகத்துக்கிடமான விஷயமாக தான் இருக்குது. வட இந்தியாவோடு தொடர்பு வச்சிருக்கிற இவர் ஒருவேளை போதைப்பொருள் கடத்தல் தொழிலில் ஈடுபட்டிருக்கலாம், அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் இவரும் பெரும்பாலும் போதை நிலையில் தான் இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு அரை பைத்தியக்கார மாதிரி தான் அந்த பகுதியில் சுற்றிட்டு இருப்பான் அப்படின்னு அங்கே இருக்கிற பெரியவங்க எல்லாமே சொல்கிறாங்க. தெளிவான மனிதனாக இவர் எப்பவும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த மன வாழ்க்கையிலோட இவர் இவருடைய மனைவி பிரிஞ்சு தனியாக போயிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மனநிலை பாதிக்கப்பட்ட ஆளாக தான் இவரை இங்கே இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் நடந்திருக்காரு. இவரும் ஒரு போதை மருந்தை பயன்படுத்தக்கூடிய அந்த எல்எஸ்டிங்கிற போதை மருந்தை பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்திருக்கலாமே தவிர, இவர் இந்திய அளவில் ஒரு பதினஞ்சு பேரை வேலைக்கு வச்சு அவங்க மூலமாக இந்த போதை மருந்துகள் கடத்தலுக்கு மூளையாக இருந்து செயல்பட்டிருப்பாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். இங்கே இருக்கிற பெரும்பாலான உள்ளூர் போலீஸாரும் மற்ற இதை பற்றி ஓரளவுக்கு தகவல் தெரிஞ்சவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, இதன் பின்னணியில் வட இந்தியாவை சேர்ந்த இது பெரிய ஒரு முக்கியமான புள்ளி, ஒரு முக்கியமான நிறுவனம் இருக்குது. அதனுடைய ஒரு பையராக, அதாவது அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு விற்பனையாளர்களில் இவனும் ஒரு விற்பனையாளராக வேணா இருந்திருக்கலாமா தவிர, இவன் கோடிக்கணக்கில் முதலீடு செய்து அல்லது பொருளை வாங்கி விற்கக்கூடிய அளவுக்கான நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவினுடைய அந்த முனையத்தின் இயக்குனர் சொல்லும்போது ஒரு கோடி ரூபாய் மதிப்புடைய நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பது மில்லிகிராம் அளவிலான எல்எஸ்டி கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொகை இந்த இடத்துல அவ்வளோ வருமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சந்தேகம் கேட்குறாங்க. ஏன்னா ஆந்திராவில் ஒரு கிலோ கஞ்சா மூவாயிரம் ரூபா அல்லது நாலாயிரம் ரூபாய் கிடைக்கும். அது தமிழ்நாட்டுக்குள்ள வரும்போது பத்தாயிரம் ரூபாய் மாறும். சேலத்துக்கு வரும்போது அதனுடைய மதிப்பு இருபதாயிரம் ரூபாய் மாறும். கேரளாவுக்கு அது போகும்போது அது ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிற அந்த மதிப்பு வரும். இப்படி இடத்துக்கு இடம் அந்த போதைப் பொருளினுடைய மதிப்பு கூடிட்டு இருக்கும். அந்த வகையில் வட இந்தியாவில் வேண்டுமானால் இது ஒரு கோடி ரூபாய் மதிப்புடையதாக இருக்கலாம். இங்கே அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத எங்களால் உறுதியாக சொல்ல முடியல. அதே நேரத்தில் இவனுக்கு அந்த அளவுக்கு, அதாவது இந்த பாலாஜிங்கிற இந்த நபருக்கு இவ்வளவு தூரம் முதலீடு செய்து இதை தலைமையேற்று நடத்தக்கூடிய அளவுக்கு தகுதியும் பொருளாதார வசதியும் இல்லாத ஆள் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு முக்கியமான பிரமுகருக்கு ஒரு ஏஜென்சியாக இருந்திருக்கலாம். அந்த பிரமுகரை வெளியில் காட்டாமல் மத்திய போதைப்பொருள் தடுப்பு முனையம் இவரை மட்டும் குற்றவாளியாக காட்டுறாங்க, இதை பற்றி முழுமையாக விசாரிக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு பலராலும் வைக்கப்படுது. அது உண்மையாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா பல கோடி ரூபாய் புழங்கக்கூடிய அளவுக்கு போதைப்பொருள் விற்கிற அளவுக்கு இந்த பாலாஜி தகுதியான நபரா அப்படின்னு பார்த்தா அது இல்லை அப்படிங்கிறது நமக்கு உண்மையாக தெரியுது. காவல்துறையில் இங்கே இருக்கக்கூடிய போலீஸார் எப்படி ஒரு பொய் வழக்கை முடிக்கிறதுக்காக யார் மீது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் போடுவார்களோ, அதே போல் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு குழுமமும் இந்த மாதிரி தான் செயல்படுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, மத்திய போதைப்பொருள் தடுப்பு முனையம் சென்னை ஆஃபீஸில் வந்து இனிஷியேட் பண்ணி ஆல் இண்டியா லெவலில் செயல்பட்டுட்டு இருந்த ஒரு எல்எஸ்டி கார்டல் பஸ்ட் பண்ணியிருக்கோம். மொத்த சீசர் இதில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பிளாட். எல்எஸ்டின்ற ட்ரக் என்னது, அது எப்படிப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்துன்றதெல்லாம் அடுத்து சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு இந்த கேஸ் டீட்டெயில்ஸ் ப்ரீஃப் பண்ணிடுறேன். ஸோ இந்த கேஸில் வந்து முக்கியமான நபர், இந்தியா லெவலில் வந்து ட்ரக்ஸ் சப்ளை பண்ணிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான நபர் வந்து சேலத்துலேருந்து வந்து செயல்பட்டு இருந்தார். பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், கொச்சி, சூரத் இது மாதிரியான ஊர்கள் ஊரில் அவரோட இந்த கார்ட்டலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தம் இந்தியா முழுக்க வந்து பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பதினெட்டு பேங்க் பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்கோம். இந்த கார்ட்டல் ஆப்ரேட் பண்ணது வந்து டார்க் நெட் வழியாக ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆர்கிடைப் அப்படின்ற மார்க்கெட்டில் ஒரு வெண்டார் க்ரியேட் பண்ணி அந்த வெண்டார் பேரில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நபர்கள் யார் யாருக்கெல்லாம் எல்எஸ்டி தேவையோ அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஆர்டர் வந்து போஸ்ட் வழியாக வந்து ஷிப் பண்ணுறாங்க ஒரு ஒரு இடத்துக்கும். இந்த கார்ட்டல் வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து செயல்பட்டுருக்கு. அதை பற்றி தகவல் தெரிந்ததும் அதை பற்றி மற்ற இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி மற்ற மெயின் வெண்டார் எங்கே இருக்காங்க, மற்ற வெண்டார்ஸ்லாம் எங்கே இருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் வந்து இந்த கேஸை பண்ணியிருக்கோம். இந்த ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக நடந்துகிட்ருக்கு. நேற்றுக்கு தான் வந்து இந்த ஆப்ரேஷன் முழுமையாக முடிவடைந்து நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு பிளாட்டை சீஸ் பண்ணியிருக்கோம். இந்த எல்எஸ்டி வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா ஜெர்மனிலேருந்து வருது. எல்எஸ்டின்ற ட்ரக்கு இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த எல்எஸ்டின்ற ட்ரக்கை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. ஏன்னா இந்த எல்எஸ்டின்ற ட்ரக் வந்து ஹாலிசினோஜன் வகையில் வரக்கூடிய ஒரு ட்ரக் இது. இப்போ மற்ற பொருட்கள், மற்ற நர்காட்டிக்ஸ் ட்ரக், இப்போ கஞ்சாக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் இது இருபது கிலோ தான் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டி. ஆனால் இந்த எல்எஸ்டின்ற ட்ரக்குக்கு வந்து point one gram itself is commercial quantity. போதை ஏறுவதற்கு வந்து மைக்ரோகிராமில் ட்ரக்ஸ் இருந்தால் கூட போகிறோம், அதை வந்து யூஸ் பண்ணி அப்யூஸ் ட்ரக் அப்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தளவுக்கு பொட்டன்ட்டான ட்ரக் இது. It is a mind altering drug. இது இன்னொரு முக்கியமான விஷயம், it is odourless, colourless and tasteless. அதனால் வந்து கண்டுபிடிக்கிறது ஒரு ஒரு சவாலான விஷயம். இது ஒரு ஸ்டாம்ப் சைஸில் தான் இருக்கும், ஒரு பேப்பரோட திக்னஸில் தான் இருக்கும் இந்த ட்ரக்கு. அதை அதோட ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் சர்க்குலேட் பண்ணுறேன். அதோட இந்த ட்ரக்கோட யூசேஜ் வந்து தற்போது இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக கல்லூரி செல்லக்கூடிய பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயது இருக்கக்கூடிய நபர்கள் மத்தியில் அதிக அளவு புழக்கத்தில் இருந்து வருகிறது. அதனால் இந்த ட்ரக்குன்னா என்ன இது, இதோட எஃபெக்ட்ஸ் என்னது, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் போதை இருக்கக்கூடிய ட்ரக் இது. இது வந்து க கண்டிப்பாக வந்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சுக்கணும். இதை நான் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன். It is a mind altering drug, hallucinogen. அது வந்து பிரெயினில் வந்து மோசமான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ட்ரக் ஓவர் டோஸ் ஆச்சுன்னா.
டுவெல் ஹவர்ஸ் வரைக்கும் வந்து போதை இருக்கும். ஸ்டாம்ப் வடிவில் தான் இருக்கும். ஆர்டர்லெஸ், கலர்லெஸ் அண்ட் டேஸ்ட்லெஸ் அப்படின்றதுனால கண்டுபிடிப்பது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. இதை பயன்படுத்தினால் வந்து என்ன பாதிப்பு ஏற்படும்? Heart beat, preliminary problem வந்து ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் பண்ணுறது, பிபி இன்க்ரீஸ் பண்ணுறது, இது மாதிரியானது ரெகுலராக மற்ற ட்ரக்ஸ் யூஸ் பண்ணால் வரக்கூடிய பிரச்சனைகள், நாசியா, ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இம்பேர் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள். அது இல்லாமல் கொஞ்சம் மோசமான விளைவுகள் ட்ரெமர்ஸ், சீசர்ஸ், சைக்கோசிஸ், இதெல்லாமே இந்த கிளினிக்கலி டாக்குமெண்டட். நான் வந்து இதை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்க வேணாம். எல்எஸ்டி யூசேஜ்னால என்னென்ன பாதிப்பு ஏற்படும்ன்றது clinically documented, which includes tremors and seizures in cases of regular use and also overdose. இதை வந்து தொடர்ந்து ஒரு நபர் பயன்படுத்துறதுனால அவரோட ஜட்ஜ்மெண்ட் டேக்கிங் எபிலிட்டியும் வந்து டோட்டலாக வந்து இம்பேர் ஆகும். எது சரி எது தவறு அப்படின்ற அந்த நார்மல் ஹியூமன் எடுக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸே வந்து அவர் வந்து சரியாகவே எடுக்க முடியாது. ஸோ இது மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்கிறதுனால ரொம்ப விளைவுகள், உடல் ரீதியாக ரொம்ப மோசமான விளைவுகள் இருக்கக்கூடிய ட்ரக் இது. இந்த ட்ரக் வந்து எவ்வளவு பொட்டன்ட் அப்படின்னா, அதான் இருபது கிலோ கஞ்சாக்கு வந்து ஈக்குவலண்ட்டாக கமர்ஷியல் குவான்டிட்டியாக வந்து ஆக்டில் வச்சுருக்க அதே ஆக்டில் வந்து இந்த ட்ரக்குக்கு வந்து பாயிண்ட் ஒன் கிராம் வந்து கமர்ஷியல் குவான்டிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த இந்த ட்ரக்கு, இந்த pattern of usage, not only this drug, this pattern of usage வந்து இப்போ பேட் இப்போ பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்லாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அதிக அளவில் வந்து ஆன்லைனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஆன்லைன் பொருட்கள் ஆர்டர் பண்ணுறாங்க, ரெகுலராக உங்களுக்கு வந்து போஸ்ட்டு கொரியர் அந்த மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இந்த ட்ரக்கை வந்து நீங்கள் வந்து ஸ்மெல் வழியாகவோ கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இது வந்து பன்னெண்டு மணி நேரம் போதை இருக்கக்கூடிய பொருள்னாலும் இதில் வந்து சுத்தமாக ஸ்மெல்லே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஒரு பிஹேவியரல் சேஞ்சஸ் வச்சு மட்டும்தான் இந்த விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அதில் ஒரு முக்கியமான ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் வந்து அதிக நேரம் ஆன்லைனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஆன்லைனில் பொருட்கள் ஆர்டர் செய்கிறது, ரெகுலராக கொரியர் போஸ்ட் வர்றது, இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்றதை கண்டுபிடிக்க முடியும். இந்த ப்ரெஸ் நோட்லேயே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் என்னென்ன மாதிரியான பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பிஸ்னஸ் செய்கிறவங்க இருக்காங்க, சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கவங்க இருக்காங்க, நல்ல நல்ல பொறியியல் கல்லூரியில் படித்து நல்ல மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். இந்த பதினைந்து பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கடந்த ஆண்டு வந்து NCB சென்னை ஜோனில் சம்பாடா கார்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெண்டார் வந்து பஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து மிகப்பெரிய வெண்டார் பஸ்ட் வந்து இப்போதைக்கு தமிழ்நாட்டில் NCB சென்னை ஜோன் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஸ்ட்ரீட் பெட்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா இருக்கும், அதில் வந்து ஒரு பெட்லர்ன்னு இருப்பார். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து டார்க் நெட் தேவையில்லை. யார் வந்து சராசரியாக வந்து இன்டர்நெட் வந்து நார்மலாக யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்க நபர், நம்ம கிட்ட இருக்க ஒரு ஸ்மார்ட் ஃபோன், ஒரு பத்தாயிரம் ரூபா விலையில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுற நபர்கள் யார் வேணால் வந்து டார்க் நெட் ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த டார்க் நெட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் அவங்களே வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து ஆர்டர்ஸு ப்ளேஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான். உங்களுக்கு ஒரு ஷூ வேணும் அப்படின்னா நீங்கள் போய் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதே மாதிரி different types of drugs, ganja, L S D, cocaine, M D M A, அந்த மாதிரி என்ன மாதிரியான ஒரு ட்ரக் தேவையோ அந்த தேவையை இருக்கிற நபர் வந்து டார்க் நெட்டை போய் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம்.
பிளேஸ் பண்ணி அவருக்கு வந்து அப்ராட்லேருந்தோ இந்தியாவிலேருந்தோ அந்த ட்ரக்ஸ் வந்து சப்ளை ஆகும். கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஆமாம், மொனேரோன்ற மொனேரோன்ற கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுறாங்க. இது இந்த இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து இந்த drug is sourced from Germany. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் கூடயும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணி ஃபர்தராக இதில் இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணுறன்றதை கொண்டு போவோம். இது எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, it is coming through courier, foreign post office வழியாக ஒரு நார்மல் கொரியர், ஒரு வெட்டிங் இன்விடேஷனோ இல்லை அந்த மாதிரியான ஒரு புக்ஸ் நடுலையோ வந்து இதை மறைச்சி வச்சு கொரியரில் அனுப்பிச்சு அது வழியாக அந்த மெயின் பர்சனுக்கு ரீச் ஆகும். அதுக்கப்புறம் அதை குட்டி குட்டி குவான்டிட்டியாக பிரித்து இந்தியாவில் பல்வேறு இடங்களுக்கு வந்து அதை உற்பத்தி செய்கிறாங்க, அனுப்பி விடுறாங்க.
கஸ்டம்ஸ் பார்க்கலாம்ல சார்? கஸ்டமர்ஸ் பார்க்கணும்ல? கஸ்டமர்ஸ் பார்க்கலன்னா அப்படி.
அது எல்லா எல்லா பார்சல்ஸையும் வந்து அவ்வளோ மைன்யூட்டாக வந்து அப்சர்வ் பண்ணி அவங்களால கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பாசிபிலிட்டி கிடையாது. லோக்கல் போலீஸ் லெவல்லையும் வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ் நிறையா வந்து அவங்க அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. எல்எஸ்டி, எம்டிஎம்ஏ, கொக்கைன்லாம் கூட பண்ணியிருக்காங்க. பட் ஜென்ரலி வந்து காலேஜஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ஸ், குறிப்பாக ஹாஸ்டல்ஸ் இருக்கக்கூடிய காலேஜஸ் வந்து இருக்கக்கூடிய ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ரெகுலராக ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன மாதிரியான பேட்டர்ன் யூஸ் பண்ணி இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது ட்ரக்ஸ் வாங்குறாங்க அப்படின்றத வச்சு அந்த பேட்டர்ன் யூஸ் பண்ணி அந்த ரெட் ஃபிளாக் இண்டிகேட்டர்ஸ் வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணுறது சம்மந்தமாக நாங்கள் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். இது இது இந்த ட்ரக்ஸோட வேல்யூ ஒரு ஒரு கோடி அளவு இருக்கும். ஸ்ட்ரீட் வேல்யூ வந்து ஒரு கோடி கிட்ட இருக்கும். இந்த ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆரம்பத்துலேருந்து இறுதி வரைக்கும் நாங்கள் வந்து இமீடியட்டாக ப்ரெஸ்ஸுக்கு வராத காரணமும் அதுதான். ஒரு ஒரு எந்த லூப் ஹோலும் இருக்கக்கூடாது, முக்கியமான நபர் யாரும் வந்து விடுபட்டுறக்கூடாது, எஸ்கேப் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக முழுமையாக முடித்து இந்தியா அளவில் வந்து இது சம்மந்தப்பட்ட எல்லாருமே நாங்கள் கைது பண்ணிட்டோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரெஸ்ட் வந்து கரெக்டாக எங்கன்றது சொல்ல முடியாது. ஏன்னா சைமல்டேனியஸாக வந்து பெங்களூர், மும்பை, ஜெய்ப்பூர், சூரத்தில் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த கிங் பின் வந்து சேலத்தில் இருக்கான்றது கேள்விப்பட்டு கடைசியான கடைசி அரெஸ்ட் நடந்தது வந்து சேலத்தில். ஆமாம்.
உண்மையான குற்றவாளி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை முழுமையாக தடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த நபர் யார் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகத்தோடு இருக்காங்க. அந்த சந்தேகத்தை நம்ம இந்த செய்தியில் முழுமையாக தெளிவுபடுத்தியிருக்கோம். மீண்டும் இதை பற்றிய தொடர்பான செய்திகள் ஏதாவது இருக்குமானால் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.